பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினொன்று வரை. உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்கு உரியவர் என எண்ணுங்கள். விடாமுயற்சியோடும் ஆர்வமிக்க உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, புதியதொரு நாளை காண எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய ஆற்றலையும் பலத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தினால் இந்த அதிகாலையிலே எழுந்து உமது அன்பு முகத்தை தரிசித்து ஜெபிக்க நீர் தந்திருக்கக்கூடிய இந்த மேலான கிருபைக்காகவும் பாக்கியத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. உன்னத பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உமது வார்த்தையின் வழியாக எங்களுக்கு ஊக்கம் ஊட்டுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அதிகாலையிலே ஆர்வத்தோடும் உமது வார்த்தைகளை வாசித்து அந்த வார்த்தையின்படி வாழ வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து தீமையை விட்டு விலகி உம்மை இறுக பற்றி கொள்ள நீர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிறைவான பாக்கியத்திற்காக உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. ஏனென்றால் உம்மோடு நாங்கள் இணைந்து இருக்கவில்லை என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பாவத்தில் விழுந்து விடுவோம். உம்மோடு நாங்கள் கடந்து வரவில்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் எளிதாக காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போர் நாங்கள் மாறி விடுவோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்கள் நடுவில் இருக்க ஆசைப்படுகிறபடியினால், எங்களுடைய உள்ளத்தில் குடியிருக்க நீர் விரும்புகிறபடியினால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எங்களை தேடி வருகின்றீரே. லேவியர் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் உறைவிடத்தை உங்கள் நடுவில் நிறுவுவேன், நான் உங்களை வெறுப்பது இல்லை, உங்கள் நடுவே நான் உலவுவேன், நானே உங்கள் கடவுள், நீங்கள் என் மக்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகளாகிய உமது மக்களாக உமது அன்பு செல்வங்களாக நீர் எங்களை உருமாற்றியபடியினால் ஆண்டவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். தந்தையே கடவுளே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மைந்தனாக இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை வணங்குகின்றோம். ஆவியான தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். மூவொரு தெய்வமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே உமக்கு நன்றி. அதிகாலையிலே நற்கருணை நாதராய் எங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உம்மை பற்றி அறிந்தும் உமது அற்புத செயல்களை பார்த்தும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அருள் அடையாளங்களை நீர் நிகழ்த்திய பொழுதும் உம்மை விட்டு வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். சிந்தனைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே எங்களுடைய நடத்தையினால் பாவம் செய்திருக்கின்றோம். குற்றம் புரிந்திருக்கின்றோம். எங்களுடைய பேச்சினால் பாவம் செய்திருக்கின்றோம். மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். எங்களுடைய கல்லான இதயத்தினால் மற்றவர்களை வஞ்சகம் தீர்த்திருக்கின்றோம். பழிக்கு பழி வாங்கியிருக்கின்றோம். கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்கின்றோம். மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசியிருக்கின்றோம். மற்றவர்களை ஏளனமாக எண்ணியிருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி அவதூறு பரப்பி தீமையையும் சாபத்தையும் எங்களுடைய குடும்பத்தில் வர வைத்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த நாளிலே எப்பேற்பட்ட பாவமாய் இருந்தாலும் உம்மை நோக்கி வந்து உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது கல்வாரி முகத்தை பார்த்து ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே நீர் எங்களை தொடுகின்றீர். நீர் எங்களை கழுவுகின்றீர். எங்களுடைய குற்றங்களை எடுத்து மாற்றுகின்றீர். உமது அன்பு கள்ளமற்றதாய் இருக்கிறபடியினால் தீமையை வெறுத்து நன்மையை நாடுங்கள் என்றும் இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் அன்பு செய்து வாழவும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லதொரு உள்ளத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உம்மை விட்டு பிரிந்து எங்களால் எதுவும் செய்ய முடியாது. உம்மை விட்டு வழிவிலகி சென்று இந்த உலகத்திலே எங்களால் வாழ்ந்திருக்க முடியாது. எனவே தகப்பனே, வாழக்கூடிய நாட்களிலே நீர் எங்களோடு கூட இருப்பீராக. யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் விரும்பி உம்மிடம் வந்து கேட்கக்கூடிய வேளையிலே நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய சித்தமாய் இருக்கின்றீர். ஆனால் நாங்கள் நிலையற்றவர்களாய் இருக்கின்றோம்.
ஆண்டவரே, எங்களுடைய இதயம் எப்பொழுதும் மாறிக்கொண்டு இருக்கக்கூடியதாய் இருக்கின்றது சுவாமி. ஆனால் இந்த நேரத்திலே முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. நீரே எங்களுக்கு எல்லாம் தரக்கூடியவராய் இருக்கின்றீர். அண்ட சராசரங்களை படைத்து ஆண்டவரே விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் இரண்டாக பிரித்து அதிலே மனிதர்களை வாழ வைத்து அவர்களுடைய தேவைகளை சந்தித்து இயற்கை வளங்களையும் ஆண்டவரே புற்பூண்டுகளையும் நிலங்களையும் மிருகவாசிகளையும் பறவைகளையும் அவனுக்கு கொடுத்து அவற்றை அடக்கி ஆள வேண்டும் என்கின்ற உரிமையும் தந்து தந்திருக்கின்றீர். ஆனால் தகப்பனே, நாங்கள் எல்லாவற்றையும் அழித்து கரை படி படிய செய்து ஒவ்வொரு நாளும் சுய நலத்திற்காக வாழ்ந்து நாங்கள் இந்த உலகத்திலே எங்களை அழித்து கொண்டு இருக்கின்றோம். குறிப்பாக விவசாயிகளுக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய நாட்டிலே போராடி கொண்டு இருக்கக்கூடிய விவசாயிகளை ஒப்பு கொடுக்கின்றோம். கூலி தொழில் செய்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, டிரைவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். நடத்துனர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். சொந்த பிழைப்புக்கு நாள் சிறு சிறு தொழில்களை செய்து கொண்டு இருக்கிறக்கூடிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றோம். எல்லோரையுமே சந்திப்பீராக, அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக, அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்ப துயரங்களை எடுத்து மாற்றிடுவீராக, அவருடைய கண்ணீரை துடைப்பீராக, வேதனைகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. பணம் படைத்த மக்கள் செல்வந்தர்கள் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை இழந்து விடாதபடி உம்மையே சிக்கன பிடித்து கொண்டு வாழக்கூடியவர்களாய் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வாக்களித்த அந்த துணையாளரை பரிசுத்த ஆவியானவரை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படக்கூடிய நேரத்திலே அவர் எங்களை நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துவார் என்கின்ற உமது வார்த்தையின்படி நாங்கள் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு நடக்கவும் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்று ஆண்டவரை சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழவும் நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவரே உலகத்தை வெறுத்து உம்மை அன்பு செய்யக்கூடியவர்களாய் இருக்கக்கூடியவர்களாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது வார்த்தைகளை கேட்டு தங்களை அர்ப்பணித்து நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவீராக. அவர்களுடைய உள்ள தேவைகளை சந்தித்து இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பாவத்தை எதிர்த்து நிற்கவும் ஒவ்வொரு நாளும் நீர் அவர்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எங்களுடைய குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பத்தை விட்டு பிரிந்து நோயினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே முதியோர் இல்லத்தில் வசிக்கக்கூடிய தாய் தந்தையர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்தவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, அவர்களுக்கு நீரே அடைக்கலமாய் இருந்து அவர்களை அரவணைத்து ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய பங்கில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, பல வகையான கொடுமையான நோய்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலும் கூட, இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவை, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் இரக்கத்தின் அன்னையே, கன்னி தாயே, எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஞானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஞானத்தின் அரசியே, தொடர்ந்து பரிந்து பேசி உமது பிள்ளைகளாகிய நாங்கள் சிறு குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத் தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.